சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், வார்த்தையாலே நீர் உருவாக்கினீர். சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், வார்த்தையாலே நீர்.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
லூக்கா இருபத்தி இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி இரண்டு, நாற்பத்தி மூன்று வசனம்.
அவர்களை விட்டு கல்லெறியும் தூரம் அப்புறம் போய் முழங்காற்படியிட்டு, பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார். அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு தூதன் தோன்றி அவரை பலப்படுத்தினார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்து காட்டி கொடுக்கப்பட்ட அந்த ராத்திரியிலே, அவர் காட்டி கொடுக்கப்படுவதற்கு முன்பு சீஷர்களை அழைத்து கொண்டு கெத்செமனே என்னும் தோட்டத்துக்கு போகிறார். அங்கே போய் சீஷர்களை ஜெபிக்க சொல்லிவிட்டு அவர் சற்று தூரம் போய் முழங்காற்படியிட்டு ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். இயேசு கிறிஸ்து என்ன ஜெபிக்கிறார்? பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே. நமக்கு தெரியும், அவர் பிதாவுக்கு சமமானவர். அவர் பிதாவுக்கு சமமானவராய் இருந்தும் நம்மை மீட்கும்படி அதையெல்லாம் விட்டு அடிமையின் ரூபம் எடுத்து இந்த பூமியிலே வந்தார். அவர் பூமியில் மனுஷகுமாரனாய் வெளிப்பட்டும் அவருடைய தெய்வத்துவம் சற்றும் குறையவில்லை. ஆனால் அதே வேளையில அவர் மனுஷகுமாரனாகவே வெளிப்பட்டார். எனவே அவருக்கும் நம்மை போல வேதனைகள், பாடுகள், நெருக்கங்கள் எல்லா சூழ்நிலையிலும் அவர் பாதிக்கப்பட்டார் அல்லது பாடுபட்டார் என்பதை வேதம் நமக்கு காண்பிக்கிறது. இப்பொழுது இயேசு கிறிஸ்து இப்படி ஒரு ஜெபம் ஏறெடுக்க காரணம் என்ன? இன்னும் சற்று நேரத்தில் அவர் காட்டி கொடுக்கப்பட போகிறார். அவரை பிடித்து பொய்யான குற்றச்சாட்டு வைக்க போறாங்க, அடிக்க போறாங்க. நல்ல கவனமா கேளுங்க. அடிகள் அவர் மேல் விழக்கூடாது என்பதற்காக இந்த ஜெபம் அவர் ஏறெடுக்கவில்லை. மாறாக அவர் தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணன். இப்பொழுது என்ன நடக்க போகிறது? முழு மனுக்குலத்தின் பாவங்கள் அவர் மேல் சுமத்தப்பட போகிறது. ஆமென். எவ்வளவேனும் மாசு இல்லாதவர், தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணன். வேதம் சொல்லுகிறது, நம்முடைய அக்கிரமங்களை அவர் மேல் விழப்பண்ணினார் என்று.
அப்போ இந்த சூழ்நிலை என்பது எவ்வளவு வேதனையான தருணம். நமக்காக எவ்வளவு பாடுபட்டிருக்கிறார் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் இப்பொழுது கெத்செமனே தோட்டத்தில் வைத்து ஜெபிக்கிறார். பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும் சொல்லிவிட்டு அவர் ஜெபத்தை முடிக்கவில்லை. மாறாக, ஆயினும் என் சித்தப்படி அல்ல, உம்முடைய சித்தப்படி. அப்படி என்றால் இந்த ஜெபத்திலிருந்து ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது. என்ன? தன்னுடைய விருப்பத்தை வைத்து அதற்கு மேலே தேவ சித்தத்தை வைக்கிறார். நாம் பல நேரங்களிலே ஜெபிக்கும் போது நம்முடைய விருப்பங்களை தேவ சித்தத்துக்கு மேலாக வைக்கிறோம். வைத்து அது வாய்க்கப்பட உபவாசிக்கிறோம், ஜெபிக்கிறோம், கதறுகிறோம், யாக்கோபை போல விடாம கேட்கிறோம். இயேசு கிறிஸ்து கற்றுத்தந்த மிகப்பெரிய ஒரு காரியம் என்னவென்று தெரியுமா? நம்முடைய விருப்பங்களை சொல்வது தவறல்ல. ஆனால் நம்முடைய விருப்பங்கள் தேவ சித்தத்துக்கு கீழே தான் இருக்க வேண்டுமே தவிர தேவ சித்தத்துக்கு மேல இருக்கக்கூடாது. இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறார், பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும் என்று சொல்லிவிட்டு, ஆயினும் என் சித்தப்படி அல்ல, உம்முடைய சித்தப்படி. அப்படி என்றால் பிதாவின் சித்தத்தை மேலே வைக்கிறார். இதுவே ஒரு பிதாவை பிரியப்படுத்துகிற ஜெபம். இந்த ஜெபத்தை அவர் ஏறெடுத்த போது நாற்பத்தி மூன்றாவது வசனம், அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு தூதன் தோன்றி அவரை பலப்படுத்தினான். என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், சித்தத்தின்படி ஆக கடவது என்று சொல்லி யார் யார் தங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறார்களோ அவர்களை பலப்படுத்துகிற தேவன் பரலோகத்தில் இருக்கிறார். சித்தத்தின்படி ஆக கடவது என்று சொல்லி அர்ப்பணித்து நாம ஜெபிக்கும் போது அந்த சித்தம் நம்மில் நிறைவேற்ற தேவன் பரலோக பலனை நமக்கு தருவார். சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள், பரலோக பலத்தை சுதந்திரியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் நல்ல தேவனே, பரிசுத்த பிதாவே, எங்களுக்காய் ஆண்டவர் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்கிற அடிச்சுவடை வைத்து சென்றவரே, பல நேரங்கள் நாங்கள் எங்கள் விருப்பங்களை முன்வைத்து ஜெபிக்கிறோம். ஆனால் அதற்கு மேல உம்முடைய சித்தம் என்று ஒன்று இருக்கிறது என்பதை பல நேரங்களில் நாங்கள் உணராமல் இருக்கிறோம். உம்மை போல் நாங்களும் ஜெபிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.